முன்னாள் அமைச்சர் பெயரை சொல்லி பண மோசடி செய்த கும்பல் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் டி நல்லாளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சரவணன் என்பவர் சொந்தமாக கிரஷர் தொழிற்சாலை நடத்தி வந்துள்ளார். அவருக்கும் மதுரை மாவட்டம் நேரு நகரைச் சேர்ந்த சங்கரி என்பவருக்கும் முகநூல் வழியாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நன்கு பழகிய நிலையில் சங்கரியும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்றும் தான் கேட்டால் எந்த உதவியாக இருந்தாலும் செய்து கொடுப்பார் என்றும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய சரவணனும் திண்டிவனத்தில் மணல் குவாரி அமைத்து செல்லூர் ராஜுவிடம் சிபார்சு செய்யக்கோரி கேட்டுள்ளார். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சங்கரி பல தவணைகளாக மதுரை மாநகராட்சி அதிமுக கவுன்சிலர் மாயத்தேவன், மகா மற்றும் மாரி ஆகியோரை வைத்து நேரடியாகவும் வங்கிக் கணக்கின் மூலமாகவும் சுமார் ஒரு கோடி வரை சரவணனிடமிருந்து வாங்கியுள்ளார். சரவணனிடம் குவாரி எடுத்து தருவதாக கூறி பல தவணைகளாக பணத்தை வாங்கிக் கொண்டு சங்கரி போனை எடுக்காத நிலையில் அவர் கொடுத்த மற்றொரு எண்ணுக்கு தொடர்பு கொண்ட சரவணன் பேசியிருக்கிறார். பிருந்தா என்பவர் போனை எடுத்து சங்கரியின் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தபடி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வந்துள்ளதாகவும் மறுநாள் பேசும்படியும் கூறியுள்ளார். மறுநாள் சரவணன் பிருந்தாவை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து சங்கரி சரவணனை போனில் அழைத்து பேசியுள்ளார். அப்போது பிருந்தாவை மர்ம நபர்கள் வெட்டி கொன்றுவிட்டதாகவும் கடைசியாக பேசிய சரவணன் மீது காவல்துறை சந்தேகப்படுவதாகவும் பிருந்தா கொலை வழக்கில் சரவணன் மற்றும் அவர் குடும்பத்தார் பெயரை இணைக்க வேண்டி வரும் எனவும் மிரட்டியுள்ளார். மேலும் இதுவரை சரவணன் ஆறு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி பணத்தை சங்கரி மற்றும் அவர் கூட்டாளிகளுக்கு கொடுத்ததால் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முயன்ற போது அவரை கொன்றுவிடுவோம் என சங்கரி, மாயத்தேவன் ஆகியோர் மிரட்டியுள்ளனர். இந்நிலையில் சரவணன் கொடுத்த புகாரில் அதிமுக கவுன்சிலர் மாயத்தேவன், சங்கரி உட்பட ஐந்து பேர் மீது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து மதுரை மாநகர பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.